இன்றைக்கு காவிரி ஆற்றிலே வந்து தண்ணி சேர்கின்ற பொழுது அந்த அந்த கரையோரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கி அசுத்தமாகுது. அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில விரிவான திட்ட அறிக்கை தயார் பண்ணி நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரிடத்தில் கொடுத்து அவர்கள் மேதகு குடியரசுத் தலைவர் உரையில இடம்பெறச் செய்து அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து முயற்சியும் எடுத்தோம். என்னுடைய ஆட்சி மலராத காரணத்தினால அந்த திட்டம் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் ஆமா, நான் சட்டமன்றத்தில் கூட பேசினேன். அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க திமுக அமைச்சர்கள், நீங்க கொடுத்துருப்பீங்க, இதெல்லாம் நாங்களும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனா அது நடக்காது, இது பெரிய திட்டம் அப்படிலாம் சொன்னாங்க. இன்றைக்கு மத்திய அரசு ஒத்துக்கிட்டு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு இன்றைக்கு முதற்கட்டமா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த ஆண்டிலிருந்து அந்த திட்டம் அமலுக்கு வர இருக்குது. அப்படி வருகின்ற பொழுது அங்கே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த அசுத்த நீர் அந்த காவிரி ஆற்றின் கரையோரமாக ஒரு பேபி கனால் அமைத்து அங்கு ஒரு செம் கட்டி அதில் சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவார்கள். இங்கே இருக்கின்ற தஞ்சையில் இருக்கின்ற நம்முடைய மக்கள் மேட்டூர் திறக்கப்படுகின்ற நீர் சுத்தமான நீரை பருகக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி தந்தோம்.